அரங்கனுக்காக தன்னுடைய உயிரை விட்ட இஸ்லாமிய இளவரசியை இன்றும் துலுக்க நாச்சியாராக வழிபடும் கதை உங்களுக்கு தெரியுமா? பாண்டியர்களை வீழ்த்தி திருவரங்கம் கோவிலில் உள்ள விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் ஆலய உற்சவ மூர்த்தியின் ஐம்பொன் சிலையை கைப்பற்றி டெல்லிக்கு கொண்டு சென்ற மாலிக் கபூர் அனைத்தையும் சுல்தானுக்கு பரிசளித்தான். அவற்றிலிருந்து அரங்கனின் சிலை சுல்தானின் மகளான சுர்தார்னியை ஈர்க்க அவள் அச்சிலையை எடுத்து குளிப்பாட்டி அலங்கரித்து உணவளித்து அதனுடன் நேரம் செலவழிக்க ஆரம்பித்தாள். மெல்ல நாளடைவில் தன்னையும் அறியாமல் அரங்கன் மீது காதல் கொள்ள ஆரம்பித்தாள். அந்த நேரத்தில் அரங்கனை மீட்க திருவரங்கத்தில் இருந்து தலைமை பட்டனுடன் நாட்டிய குழு ஒன்று டெல்லியை அடைந்தது. காலையில் கண்விழித்த இளவரசியால் அரண்மனை போர்க்களம் ஆகிறது. சிலையை மீண்டும் மீட்டு தருமாறு சுர்தார்னி சுல்தானிடம் கேட்கிறாள். ஆனால் அவர் அதை மறுத்து விடவே சுர்தார்னி பித்து பிடித்தது போல் ஆகிறாள். இதனால் வேற வழியின்றி சுல்தானின் படையை அனுப்பி திருவரங்கத்தில் இருந்து சிலையை எடுத்து வருமாறு அனுப்பி வைக்கிறார். இதை அறிந்த தலைமை பட்டன் திருவரங்கன் சிலையோடு தலைமறைவாகிறார். கோவிலுக்கு வந்த சுர்தார்னி சிலை இல்லாததால் அரங்கனை நினைத்தவாறே கோவில் வாசலில் உயிர் துறக்கிறாள். அப்போது அவளின் உடலில் இருந்து ஒரு ஒளி கிளம்பி கோவிலுக்குள்ளேயே சென்றது. முகமதியார்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது என்பதால் சுர்தார்னியின் நினைவாக சிலையாக இல்லாமல் சித்திரமாக வரைந்து இன்றும் அவளை வழிபடுகிறார்கள். இன்றும் மார்கழி மாதம் ஏகாதசியை ஒட்டி கொண்டாடப்படும் பகல் 10 நாட்கள் அரங்கனுக்கு காலையில் இஸ்லாமிய போல லுங்கியில் வஸ்திரமாக அணிவித்து ரொட்டியும் வெண்ணையும் முதலில் துலுக்க நாச்சியாருக்கு படைக்கப்பட்டதுக்கு பின்பு அரங்கனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது என குறிப்பிடத்தக்கது.